Welcome to cooking with Geetha. நான் இப்போ பண்ண போகிறது முருங்கைக்காயை வச்சு என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு குழிபணியாரம் தாங்க பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்காயை தண்ணியில் வேக போட்டு எடுத்துக்கோங்க. உப்பெல்லாம் போட தேவையில்ல, அப்படியே வேக வச்சு எடுத்துருங்க. வெந்துருச்சு, நம்ம எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் இந்த சதப்பத்தெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க நைஸாக. அரைச்சதுக்கப்புறம் தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, கா கப் அளவுக்கு கோதுமை ரவை. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டு போட்டுட்டு வெங்காயம், குடமிளகாய், கேரட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இன்னும் வெஜிடபிள்ஸ் நீங்கள் வந்து பட்டாணி இருந்தால் கூட போடலாம். பூண்டு, இஞ்சிலாம் நான் பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டாச்சு. கொத்தமல்லி இல்லைனால போடலை. அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சோம்புத்தூள், ஜீரகம் வந்து முழுசாக போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதான் ஜீரகம் தான் இப்போ இப்போ தான் போட்டுட்ருக்கேன். உப்பையும் போட்டுருங்க. உப்பையும் போட்டு தயிர் கொஞ்சமாக விட்டுடுங்க. உங்கள்கிட்ட வந்து ஈனோ இருந்தால் நீங்கள் ஊற்றிக்கலாம். ஈனோ இருந்தால் உடனே கூட நீங்கள் ஊற்றலாம். இந்த தண்ணி என்னென்னா, முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணியை கீழே கொட்டிடாதீங்க. அது அவ்வளோ சத்துக்கள் இருக்குது, வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. இப்போ நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஊற வச்சுட்டு தான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து ஈனோ ஊற்றுனீங்கன்னா உடனே பண்ணிடலாம், வந்து சூப்பராகவே இருக்கும். இப்போ முதல்ல நான் நல்லா காஞ்சிருக்கு பணியாரக்கல். இப்போ நம்ம வந்து ஊற்றிடலாம். ஊற்றி நம்ம அப் கொஞ்ச நேரம் கழித்து டைமிங் எடுத்துக்கிட்டோம், வேகட்டும். நம்ம அதுக்கும் பொறுமை வேணும்ல. அதனால் வெந்தால் தான் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு தொட்டுக்கிறதுக்கு நான் ஒரு தக்காளி சட்னி அரைக்கலாம், இல்லை தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம், புதினா சட்னி, எது உங்களுக்கு சௌகரியமோ அதை நீங்கள் பார்த்துக்கங்க. நான் வந்து ஒரு தேங்காய் சட்னி தாங்க அரைச்சிருக்கேன். அடுத்தது இதே மாதிரி ஒரு ஈடு எடுத்தாச்சு, ரெண்டாவது ஈடு இதே மாதிரி போட்டு எடுத்துப்போம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வித்தியாசமாக ஒரே மாதிரி பண்ணுறதோட இந்த மாதிரி பண்ணாலும் நல்லா இருக்குமா அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். எனக்கு வந்து திடீர்னு ஒரு ஐடியா தோணுச்சு, இப்படி பண்ணி பார்க்கலாமா, முருங்கைக்காய் என்னென்னமோ பண்ணுறாங்களே இதையும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மனசில் தோணுச்சு. அதுக்கப்புறம் பண்ணி பார்த்ததில் உண்மையிலே சூப்பராகவே வேறு லெவலாக இருந்து யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. நம்ம சொன்னால் தான் தெரியும் முருங்கைக்காய் குழிபணியாரங்கிறது. ஏன்னா நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம டேஸ்ட்டு வந்து சத்துக்கள் பொறுத்து பாருங்கள். இந்த முருங்கைக்காய் சதப்பத்து அது உண்மையில நம்ம டைமிங் எடுத்துட்டாலும் அது சூப்பராக தாங்க இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா.